நண்பர்களுக்கு வணக்கம், நான் உங்கள் அன்பு. ஆக்சுவலாக இந்த பருத்தி போட்டால் என்னடா கதை ஆச்சு அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்ட்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக பருத்தியோட நிலைமை இதுதாங்க. வேர்ப்புழு உளுந்து பருத்தி எல்லாமே பாதிக்கு மேலே அடிபட ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து நம்ம கம்பெனி பருத்தின்னு சொல்லுவோம்ல, அதுதாங்க. அதாவது ஹைப்ரிட் பருத்தி. இது பாதிக்கு மேலே செத்து போச்சா? ஆனால் பருத்தி கொஞ்சம் கொஞ்சம் வந்துக்கிட்டு இருக்குது, பாதிக்கு மேலே செத்துருச்சு, அவ்வளோதான் முடிஞ்சு வச்சு. ஆனால் அப்படியே அந்த சைடு பார்த்தீங்கன்னா நல்லா பச்சை பச்சைன்னு இருக்கா. இதான் நம்ம ஊர் ஆளு, வேறு ஒன்றும் இல்லை, நம்ம நாட்டு பருத்தி தாங்க. பாருங்களேன், நல்ல ஜம்முன்னு வளர்ந்துருக்கு. ஆனால் பயவுள்ள ஒன்று கூட வெடிக்கலை இன்னும். சரி பரவாயில்ல, ஏன்னா இதுக்கு பிந்தி தான் இது போட்டோம், ஒரு பதினஞ்சு நாளுக்கு பிந்தி இது போட்டோம். அதனால் கொஞ்சம் லேட்டாக தான் வெடிக்கும். ஆனால் காயெல்லாம் நல்லா உ பிடிச்சிருச்சு, அதனால் பயப்பட தேவையில்ல, வெடிச்சிரும்னு நினைக்கிறேன். இது வேர்ப்புழு உழவ ஆரம்பிக்கிற நேரத்தில் கோயில் திருவிழா அப்படி இப்படின்னு வேலைகள் நிறையா இருந்ததுனால இதை சரியாக கவனிக்க முடியல. தண்ணி பாய்ச்சின கையோட சூடமோனஸ் போட்டு விட்டுருந்தோம்னா வேர்ப்புழு எதுவும் உளுந்துருக்காது. சரி பரவாயில்ல, அடுத்த தடவை என்னென்னு பார்த்துக்குறோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.